ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான டிப்ஸோட உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு என்னோடய டிப்ஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். லைக்கே கம்மியாக இருக்குது, ரொம்ப ரொம்ப லைக் கம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் லைக்கே போட மாட்டேறீங்க. எனக்கு ஏன் என்னோடய டிப்ஸு பிடிக்கலையா உங்களுக்கு? இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு டிப்ஸ் பார்க்கலாம். எங்கள் வீட்டில் சும்மா சின்னதாக ஒரு கத்தாழை இருந்துச்சு, அதை வளர்ந்துக்கிட்டு நான் ஒரு பீஸ் எடுத்தேன். எடுத்து அதுலேருந்து கொஞ்சம் கத்தாழை ஜெல் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேன், கொஞ்சம் மஞ்சத்தூள் கலந்து நல்லா கருப்பாக தான் ஆயிடுச்சு என்னோடய ஃபேஸ். நான் வந்து கொஞ்சம் வெளியில் வேலைக்கு போயிட்டு இருந்தேன், அதனால் அப்படி ஆயிடுச்சு. அது திரும்ப வந்து இப்போ ஃபேஸை வந்து மறுபடியும் பழைய மாதிரி கொண்டு வரதுக்கு நானும் ஃபேஷியல் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இதுக்கெல்லாம் தினமும் எப்படிக்கா பண்ண முடியும்? பண்ணலாம், நம்ம வீட்டில் இருக்கிறது தானே, ஒன்றும் காசு போட்டு வாங்க போகிறது கிடையாது. பத்தியா சிம்பிளாக நம்ம வீட்டில் எவ்வளோ ஏழைங்கள்லாம் வீட்டில் இருக்காங்க, காசு போட்டு வாங்க முடியாமல் ஏழை பிள்ளைங்கள்லாம், வயசு பிள்ளைங்கள்லாம் இருப்பாங்க, வேலைக்கெல்லாம் போவாங்க, கடைக்கெல்லாம் வேலைக்கு போவாங்க, மளிகை கடைக்கு அங்கேன்னு நிறைய நிறைய பேர் சோர்வாக இருப்பாங்க. அவங்க ஃபேஸை வந்து அழகாக வச்சுக்க நினைப்பாங்க. ஆனால் அவங்களோட வருமானம் பத்தாது, ரொம்ப வறுமையில் இருக்கிறவங்க எல்லாம் எல்லாமே நிறைய பேர் இருக்காங்க. அதனால் அவங்களுக்காக தான் இந்த மாதிரி டிப்ஸ்லாம். அவங்க வந்து பெரிய பெரிய பணக்கார வீட்டு பிள்ளைங்க, அவங்களாம் வந்து அந்த அது இதையும் வாங்கி போடுவாங்க, ஆனால் ஃபேஸ் வீணாக போய்டும். ஆனால் நான் சொல்கிறது வந்து இயற்கையாக சம்மந்தப்பட்டது. இயற்கையோடு சம்மந்தப்படும் போது நம்ம வந்து ஃபேஸ் நல்லா அழகாக இருக்கும், பார்க்குறக்கும் நல்லா க்ளோவாக இருக்கும். ஏன்னா ஃபேஸில் எந்த பிம்பிள்ஸும் வராது, அது சம்மந்தப்பட்ட நோய் எதுவும் வராது. அதுக்காக தான் நான் வீட்டில் இருக்கிற பொருளே வச்சு நான் உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் வந்து வீட்டில் இருக்கிற பொருளே வச்சு நான் வந்து ஒரு ஃபேஷியல் பண்ணி காட்டுறேன். இது கத்தாழை, தேன், மஞ்சத்தூள். இது கூட நீங்கள் இன்னொரு விஷயமும் சேர்த்துக்கலாம், எலுமிச்சை சாறு சேர்த்துக்கலாம், இல்லை ரோஸ் வாட்டர் சேர்த்துக்கலாம். இது வந்து அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கழித்து ஒரு 5 நிமிஷம் தான் கழித்து வாஷ் பண்ணால் நல்லாயிருக்கு. ஃபேஸ் நல்லா க்ளோவிங்காக நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோக்கெலாம் லைக்கே போட மாட்டேறீங்க, லைக்கே வர மாட்டேங்குது. ஷார்ட்ஸுக்கும் பார்க்குறேன் லைக் வர மாட்டேங்குது. சும்மா கண்ணா பின்னான்னு ஒரு வீடியோ எடுத்து போடுறாங்க, அவங்களுக்குலாம் லைக் ஏகப்பட்ட லைக் விழுது. சம்மந்தமே இல்லாத யாருக்குமே சம்மந்தம் இருக்காது, எந்த பயனும் இருக்காது. அந்த பயன் இல்லாத வீடியோக்கெலாம் இவ்வளோ லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுறாங்க ஷார்ட்ஸுக்கு வீடியோக்கெலாம். ஆனால் நான் எவ்வளோ பயனுள்ள வீடியோ, முகத்துக்கு வந்து இந்த கத்தாழை வந்து அவ்வளோ குளிர்ச்சி. என்னோடய லைவ்லாம் போய் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பேசியிருப்பேன்னு பாருங்கள், எவ்வளோ நல்ல விஷயம் சொல்லியிருப்பேன். எதுவுமே நீங்கள் பார்க்க மாட்டேறீங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையை சொன்னால் அந்த காலத்தில் யாரும் நம்ப மாட்றாங்க. பொய் சொல்லி ஏமாற்றி இந்த இயற்கை பொருளெல்லாம் காமிச்சு வேறு ஒரு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து அந்த க்ரீமை போட்டு ஃபேஸை வந்து இது ஃபில்ட்ரு போட்டு காமிக்கிறாங்க. அதெல்லாம் அந்த வீடியோலாம் பார்க்குறீங்க. ஆனால் உண்மையை சொல்லி வீடியோ போட்டால் யாரும் பார்க்குறதில்ல, மக்கள் வந்து அதை ஏற்றுக்கிறதும் கிடையாது. இதெல்லாம் எதுக்கு மெனக்கிட்டு செஞ்சுட்டு கிடக்குறாங்க, இதெல்லாம் செய்கிறது நம்ம கடையில் வாங்கி வந்து போட்டுருவோம். ஏன்னா சோம்பேறித்தனம் தான் இவ்வளோ காரணம், வேறு ஒன்றும் இல்லை. இந்த மக்களுக்கு இப்போதைக்கு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நான் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியில் இருந்த மக்கள் இப்போ கிடையாது. எல்லாருமே வந்து ரொம்ப சோம்பேறித்தனமாயிட்டோம். அப்போ என்ன நம்ம நினைக்கிறோம், வீட்டில் இருக்க பொருளை கூட நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு தயாராக இல்லை. அப்போ கடையில் காசு கொடுத்து வாங்கி அந்த பொருளை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். அப்போ இந்த வீடியோலாம் தள்ளி விட்டு தானே போவாங்க. அதனால் இந்த வீடியோலாம் யாரும் பார்க்கறது கிடையாது. இயற்கையாக நம்ம வந்து வாழும்போது தான் நம்மளுக்கு மன சந்தோஷமாக இருக்கும். உண்மையிலே சந்தோஷம் என்ன தெரியுமா? இயற்கை பொருளை நம்ம சாப்பிடுவோம், இயற்கை பொருள் இயற்கை நேசிக்கவும், நேசித்தா தான் நமக்கு மனசு நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் 1000 தடவை நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், திருப்தியே இருக்காது. வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் நான் சொல்கிறது.
நீங்கள் ஹோட்டலில் 1000 ரூபாய்க்கு நீங்கள் சாப்பிட்டாலும் மனசு திருப்தியாக இருக்காது. நீங்கள் அதையே வந்து 1000 ரூபாய்க்கு வீட்டில் வாங்கி வந்து சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும், திருப்தியாக இருக்கும், மனசு திருப்தியாக. இன்னும் 10 பேருக்கு கொடுக்கலாம், இன்னும் 5 பேருக்கு செய்யலாம், அந்த மாதிரி இருக்கும். அதனால தான் நான் வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நான் வந்து ஃபேஷியல் பண்ணி காட்டுறேன். ஆனால் அது வந்து உங்களுக்கு திருப்தியாகவே இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால தான் யாருமே லைக்கு கூட போட மாட்டேறீங்க. பார்க்குறவங்க, வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்காவது போட்டு சப்போர்ட் பண்ணலாம். சரி, இவ்வளோ தூரம் மெனக்கிட்டு செய்கிறாங்களே, இவ்வளோ தூரம் நமக்கு வீடியோ போடுறதுக்காக செய்கிறாங்க, அவங்களுக்கும் அதை ஃபேஸு யாருமே வந்து இங்கிலீஷ் வீடியோலாம் போய் பார்க்குறீங்க. இங்கிலீஷ் வீடியோலாம் வந்து லைக் நிறையா விழுது. என்ன காரணம், அவங்களாம் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதே இல்லை, சும்மா அப்படியே காமிச்சிட்டு இதை வந்து இதை கூட கலக்கணும்னு சொல்லி வீடியோ போட்டுறாங்க. ஆனால் அவங்களுக்குலாம் லைக்கு கமெண்ட்ஸ்லாம் ஏகப்பட்டது இருக்குது, நல்ல வியூஸ் போகுது. இங்கிலீஷ்காரங்க, அதாவது ஜாப்பனீஸு இந்த மாதிரி தாய்லாந்து நாட்டுக்காரங்கெல்லாம் வீடியோ போடுறாங்க, இங்கிலீஷ் வீடியோலாம் ஓடிட்டு தான் இருக்குது. ஆனால் அதெல்லாம் பார்த்தா லட்சக்கணக்கில் லைக்கு கமெண்ட்ஸு இப்படிலாம் போயிட்டுருக்கு. என்ன காரணம், அவங்களாம் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணுறதை காமிக்கிறதே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து அதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்குலாம் லைக்கு கமெண்ட்ஸ்லாம் நிறைய போயிட்டுருக்கு. நாங்கள் வந்து இது வந்து உண்மையிலேயே செஞ்சு இயற்கை பொருளை முகத்துலையும் போட்டு காமிக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு முகத்தில் எந்த ஒரு இதுவும் வரவே இல்லை, நல்லா தான் இருக்குது. அதனால் ஏற்கனவே இருந்த கருப்பு எல்லாமே போயிருச்சு எனக்குமே. நல்லா நீங்கள் பழைய வீடியோ பாருங்கள், என்னோடய ஃபேஸில் இருந்த அந்த கருப்பு, கன்னத்தில் அந்த கண்ணுக்கிட்டலாம் அந்த பயங்கரமாக கருவளையெல்லாம் இருந்துச்சு, எல்லாமே போயிருச்சு. என்ன காரணம்னா இந்த மாதிரி இயற்கை பொருளை நான் யூஸ் பண்ணுறதுனால தான். ஆனால் இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. இதுக்கெல்லாம் உண்மையாக செய்கிறவங்களுக்கு எப்பயுமே வாங்க, நீங்கன்னு கிடையாது, யூடியூப்லன்னு கிடையாது, உலகத்தில் உண்மையாக இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க தனியாக தான் நின்றுட்டுருப்பாங்க. ஆனால் இங்கிலீஷ் வீடியோ எடுத்து அழகாக ஒரு கண்ணாடி ரூமில் கண்ணாடி கிண்ணத்தை பார்த்தோன்னே அந்த அந்த வீடியோ எடுக்கிற இதை பார்த்தோன்னே உங்களுக்கு ஆசை வந்துடுது, உடனே நீங்கள் லைக் போட்டுறீங்க. இப்படி தான் போயிட்டுருக்கு உலகம். அழகுக்கு தான் வந்து, அதாவது பந்தாவுக்கு தான் காலமாக இருக்க ஒழிய உண்மையாக சிம்பிளாக அழகாக நல்லா ஒரு நல்ல விஷயத்த சொல்கிறதுக்கான தளம் இது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. லைக்கு கூட போட மாட்டேறீங்க. நல்ல அருமையான ஷார்ட்ஸு, நல்ல விஷயம்லாம் நிறைய விஷயம்லாம் எடுத்து போடுறேன். ஆனால் அதுக்கு லைக் விழ மாட்டுது. சும்மா காதல் கவிதை போடுறாங்க, அதுக்கு லைக் விழுந்துட்டு இருக்குது. எல்லாம் பார்த்தாலே எனக்கு பயங்கர டென்ஷனாக இருக்குது, கோவமாகவும் வருது. எங்கே என்ன எதை நோக்கி போயிட்டுருக்குன்னு தெரில. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த வீடியோ வந்து மனசு கஷ்டம் தான் பண்ணுறேன். இனிமேல் நான் வீடியோ பண்ணுவேனா பண்ண மாட்டான்னு தெரியல, அது உங்கள் கையில் தான் இருக்குது. Okay friends, bye.